வணக்கம். திருச்சி அப்படின்னாலே மலைக்கோட்டை அப்படிதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? மலைக்கோட்டை மாநகரம்னே திருச்சிக்கு பேரு. திருச்சியை பற்றி பேசும்போது எனக்கு கூடுதல் சந்தோஷம் ஒன்று வந்துடும். ஏன்னா திருச்சி நான் பிறந்த ஊர், அதனால கூடுதல் சந்தோஷம். அதான் அந்த மலைக்கோட்டையினுடைய அந்த அந்த வடிவத்தை பார்க்கறதே அவ்வளவு அழகா இருக்கும். மலைக்கோட்டையை சுற்றி கிரிவலம் வருவதுங்கிறது கடந்த 25-35 வருடங்களுக்கு மேல் நடந்துட்டு இருக்கு. அந்த காலத்திலையும் நடந்திருக்கு, ஆனா நமக்கு அதை தெரியல. கடந்த 35-40 வருடங்களாக திருவண்ணாமலையில எப்படி கிரிவலம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமோ, அதே போல திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவிலை கிரிவலம் வந்து வேண்டிக் கொள்வதும் ரொம்ப பிரசித்தமான விஷயம். இந்த திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவிலை பொறுத்த வரைக்கும் கிரிவலம் வரும்போது 12 விநாயகர்களை நாம தரிசனம் பண்ண முடியும். அப்படி 12 விநாயகர்ல நம்ம தரிசனம் பண்றோம் இல்லையா, அதுல ஏழாவதாக இருக்கிற பிள்ளையார சப்த பிள்ளையார், சப்த விநாயகர், சப்த ரிஷீஸ்வரர் அப்படின்றெல்லாம் அவரை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இந்த 12 விநாயகர்களும் ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு விதமான பெருமைகளை கொண்டவர் அப்படின்னாலும் கூட இந்த சப்த விநாயகருக்கு கூடுதலான பல பெருமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சப்த விநாயகர் சந்நிதியில சின்ன சந்நிதி தான், கிரிவலம் வருகிற அப்படி நடந்து வரும்போது பார்க்கலாம், இன்னைக்கும் பார்க்க முடியும். அப்படி கிரிவலம் வராதவர்கள் கூட அந்த பாதை ரொம்ப நெருக்கடியான பஜார் பகுதி, அது கடை வீதி, அது அந்த பகுதியில பார்க்கலாம். நம்ம சப்த விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணலாம். சப்த விநாயகரை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல மலையடிவார மலைக்கோவிலுக்கு கீழே மாணிக்க விநாயகர் இருக்காரு, அவரை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு போறவங்களும் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சாரதாஸ் உள்ளிட்ட பல கடைகள் நிறைந்திருக்கிற பகுதி தான் அந்த உச்சிப்பிள்ளையார் கோவில், அந்த மலைவாசல் பகுதிங்கிறது. அந்த கோவில்ல அந்த சுற்றி இருக்கிற கடைக்காரர்கள் பெரும்பாலானவர்கள் மாணிக்க விநாயகர் சன்னதியில காலையில வந்து சாமி கும்பிட்டுட்டு போய் கடை திறப்பதை இன்னைக்கு வரைக்கும் வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அதே போல இந்த சப்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு கடை திறப்பவர்கள் அப்படின்னும் பல பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வரங்களை தரக்கூடிய சப்த விநாயகர் அப்படிங்கிறவர் ஒரு சின்ன சன்னதியில அழகான முறையில நமக்கெல்லாம் காட்சி தந்து வரங்களை தந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு திருச்சி பக்தர்களும் திருச்சி அந்த சுற்று வட்டார அந்த வியாபாரிகளும் சிலிர்க்க சிலிர்க்க சொல்கிறார்கள். சப்த விநாயகர், சப்தஸ்வர தேவதைகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த சப்தஸ்வர தேவதைகளுக்கு ஒரு கர்வம் வந்துருச்சாம். அப்படி வந்த கர்வத்தை அடக்குவதற்காக சரஸ்வதி தேவி என்ன பண்ணினாலாம், இந்த கர்வத்தை அடக்குவதற்கு கணபதி தான் சரியானவர் அப்படின்னு சொல்லி இந்த சப்த விநாயகர் தான் அந்த அடக்கி அவர்களை ஒழுங்குக்கு கொண்டு வந்தார்கள். சப்தஸ்வர தேவதைகளை அமைதிப்படுத்தி சமன்படுத்தினார் இந்த சப்த விநாயகர் அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுகிறது. சப்தரிஷீஸ்வரர், சப்தரிஷிகளும் லால்குடியில சப்தரிஷீஸ்வரர்னு ஒரு கோயிலே இருக்கு பாருங்க. அதே போல அந்த சப்த ரிஷிகளும் இந்த சப்த விநாயகர் ஏழாவதாக இருக்கிற விநாயகரை வணங்கி வழிபட்டு வேண்டிக் கொண்டார்கள், தபஸ் செய்தார்கள் அப்படின்னும் இந்த ஸ்தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பரீட்சைக்கு படிக்கிற மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்கணுங்கிறதுக்காகவும், அல்லது வேலைக்கு இன்டர்வியூக்கு போறவங்க நல்லபடியா எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு படிச்சுட்டேன், நல்ல வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், ஆனா எனக்கு அது தடங்கலாயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிற திருச்சி மட்டும் இல்லாம பல ஊர்கள்ல இருந்து இந்த விநாயகருடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொண்டு இங்க வந்து வேண்டிக்கிட்டு சர்டிபிகேட்டை வச்சு வேண்டிக்கிட்டு எனக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கணும், நான் அதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன், பிள்ளையாரப்பா நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிட்டு போற பக்தர்களையும் நிறைய பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனையால கலங்கி தவிப்பவர்களா இருக்கட்டும், இல்லது போட்ட முதலீடு லாபம் தராம அப்படியே நசிஞ்சு போயிட்டே இருக்கு, நஷ்டமாயிட்டே இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களும் இந்த விநாயகருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வேண்டிக்கிறாங்க. அதே போல தேங்காய் மாலை சார்த்தி வேண்டிக்கிட்டா நம்ம நினைச்சபடி வெளிநாட்டுக்கு உடனடியா நமக்கு வேலை கிடைக்கும்னு, நாம நல்ல படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டு நாம எங்க சேரணும்னு நினைக்கிறோமோ அதே குரூப்பு படிப்பு கிடைக்கும் அப்படின்னும், நாம வியாபாரம் செஞ்சு அந்த வியாபாரம் சிறந்த முறையில நடக்கணும்னு தேங்காய் மாலை வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்து கொள்கிற பக்தர்களும் இங்க ஏராளமா இருக்காங்க. அந்த மெயின் கார்டு கேட் அப்படிங்கிற அந்த பகுதியில அந்த ஒரு ஆர்ச்சு ஒன்று இருக்கும். அதுதான் அந்த ஆர்ச்சுக்குள்ளார நுழைஞ்சாதான் அந்த கோட்டை, அந்த கோட்டைக்குள்ளார நுழைஞ்சாதான் ஒரு தெப்பக்குளம் வரும். அந்த தெப்பக்குளம் பஸ் ஸ்டாப்னே அதுக்கு பேர் உண்டு. அந்த தெப்பக்குளத்துலேருந்து அப்படியே காலார நடந்தாக்க, அந்த கடை வீதியில நடந்தாக்க உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு நடந்தே போயிடலாம். உச்சி பிள்ளையாரை தரிசிக்கலாம், மாணிக்க விநாயகரை தரிசிக்கலாம், ஏன் அந்த 12 விநாயகரும் தரிசிக்கலாம். அப்படி 12 விநாயகரையும் தரிசிக்க முடியாதவர்கள் கூட சப்த விநாயகரை தரிசிச்சுட்டு, உங்ககிட்ட நான் வந்து சரணடைஞ்சிட்டேன்ப்பா, நீ தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும், என்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து என்னை நீதான்ப்பா மீட்டெடுக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம தள்ளி போயிட்டு இருக்கு, நீ தான் எங்க குடும்பத்தை வம்சத்தை வாழ வைக்கணும் அப்படின்னு அந்த சப்த விநாயகர்கிட்ட வேண்டிக்கிட்டு தேங்காய் மாலை சார்த்தி ஒரே ஒரு தடவை தரிசனம் பண்ணி வேண்டிக்கங்க. உங்க வாழ்க்கை ஒளிமயமாகும் என்பது நிச்சயம்.
சப்த ரிஷீஸ்வரர்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, சப்த ரிஷீஸ்வரர்னு. இந்த சப்த விநாயகருக்கும் இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது ஸ்தல புராணத்துல. அதாவது சப்த ரிஷிகள் வந்து சிவனாரை நோக்கி கடும் தவம் புரிந்து அவருடைய தரிசனத்துக்காக காத்து கொண்டிருந்து வேண்டிட்டு இருந்தாங்க. தவம் புரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த சப்த ரிஷிகளுக்காக சிவ பார்வதியாக இந்த பிள்ளையாரே வந்து தரிசனம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாவது பிள்ளையார் அப்படிங்கிறதுனால இன்னொரு வார்த்தையும் இவருக்கு மருவியதாகவும் சொல்லப்படுது. அதாவது ஏழை பிள்ளையார் அப்படின்னும் இந்த கோவில்லையே இருக்கும். இந்த கோவில்லையே ஏழை பிள்ளையார் அப்படின்னும் போட்டிருக்கும். அப்படி ஏழை பிள்ளையார்னு சொல்றதுக்கு சப்த அப்படிங்கிறது ஏழு, அதுதான் ஏழு ஏழு பிள்ளையார் ஏழு பிள்ளையார்னு சொல்லி சப்த பிள்ளையார்னு சொல்லி கடைசியில ஏழு பிள்ளையார் ஏழை பிள்ளையார்னு மருவி விட்டதாகவும், ஏழைகளுக்கெல்லாம் உதவக்கூடிய கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய பிள்ளையார்னும், தெற்கு நோக்கி காட்சி தருகிற பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு விசேஷ அமைப்பு கொண்டவராகவும் இவர் இருக்கிறாருன்னு, அப்படி தெற்கு நோக்கி காட்சி தருவதனாலேயே யம பயத்தை போக்கக்கூடிய விநாயகராக இந்த சப்த விநாயகர், இந்த ஏழை விநாயகர் இருக்கிறாருன்னு, ஏழைகளுக்கெல்லாம் அருளக்கூடிய கண்கண்ட தெய்வம் தான் இந்த ஏழை பிள்ளையார் சப்த விநாயகர் அப்படின்னும் இங்க இருக்கிற பக்தர்கள் மெய் சிலிர்க்க சொல்கிறார்கள்.